சிவாய.
ஓம் நம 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 சிவாய.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, ஒரு நிமிஷம் அப்படியே இருந்துங்க.
அந்த 63 நாயன்மாரில் ஒரு நாயன்மார் பாருங்க. உதாரணத்துக்காக தன்னை கொல்ல வந்த எதிரி திருநீர் அணிந்து ஒரு சிவ அடியாரை மரணம் செய்யறதுக்காக வருகின்றார். வருகின்ற குலசிய நோக்கத்தோடு வருகின்ற நபர் தன்னுடைய நெற்றியில திருநீர் அணிந்த சிவபக்தன் என்று நினைத்து அவரை எதிரியை தாக்காமல் தன் உயிரையும் நீத்து இந்த 63 நாயன்மார்கள் ஒருவராக இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார் என்பது எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க.
மணி மணி அடிங்க.
ஒரு திருநீர் அணிஞ்சதுக்கே அவ்வளவு பெருமையை கொடுத்திருக்கார் இறைவன் பெருமான். அப்ப அந்த திருவைந்து எழுத்து மந்திரத்தை உச்சரிப்பதால் நமக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் கிடைக்கும். ஆனா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத இறைவனிடம் போய் உட்காரணும். நம்ம சொல்வது செயலா இருந்தாலும் எந்த நோக்கத்தையும்
பீச்சு பண்ணி ஒரு நிமிஷம்.
எந்த பெற வேண்டும் என்பது நோக்கத்தோட உட்காரக்கூடாது. இறைவனை நீங்க பார்த்தாலே போதும், அவர் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அழகா செஞ்சிருவார். பெத்த பிள்ளைக்கு பெற்றவங்க என்ன செய்யறது தெரிஞ்சு நம்ம பண்ற மாதிரியா நமக்கு எல்லாம் அப்பன் ஈசன் ஒருவன் தான். அப்ப அவர் முன்னோக்கி போகும்போது நம்மளுக்கு என்ன தரக்கூடிய வேண்டும் என்பது அவருக்கு தெரியும், எப்பொழுது தரக்கூடிய என்பது அவருக்கு தெரியும். தர வேண்டிய நேரத்தை கண்டிப்பா தருவார். அதனால நம்ம அவர்கிட்ட வேண்டுதல் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. நமக்காக வேண்டுதல் வைக்கணும் அவசியம் இல்லை, பிறருக்காக வேண்டுதல் வைக்கலாம். நம்ம உற்றார் உறவினர் நட்பு சொந்தங்களுக்கு வேண்டுதல் வைக்கலாம், நமக்காக வேண்டுதல் வைக்க வேண்டாம். பிறருக்காக வேண்டுதல் வச்சினாலே உங்க வேண்டுதல் சிறந்து சேர்ந்து நிரப்பப்படுவார் அவரால். அதனால எப்பொழுதுமே சிவசிந்தையில் உள்ளவங்களுக்கு இறைவன் அருள் பார்த்துட்டே தான் இருப்பார். என்னைக்கு இறைவனோட சோதனைக்கு நாம் ஆட்கொள்கிறோமோ முழுவதும் அவருடைய பார்வை நம் மீது உள்ளதுன்னு அர்த்தம். அது எந்த சந்தேகமும் வேண்டாம் நம்மளுக்கு. எப்படி வைரங்கள் நகைகள் பல பழக்கத்துக்கு பட்டை தீட்டப்படுகிறதோ அதுபோல இந்த மானிட பிறப்பு அவர் கொடுக்கின்ற கர்மவினையுடைய பலனால நம்ம சிரமப்படுத்துறோம்.
அப்பா கேமராமேன்,
எண்ணங்கள் பிரதினா நம்மளை பக்குவப்படுத்தாரு அர்த்தம்.
ராஜ் கேமரா ஆக்ஷன். வாங்க.
பக்குவப்படுத்தினா தான் நம்ம ஏதோ சோதனை செய்யறாரு அர்த்தம்.
ஆரியா.
அவ்வளோதான், டைரக்டர் கற்றுக்கிட்டாச்சு.
சோதனைக்கு பின்னால் சாதனை செய்யப்படுற ஒரு வழி இருக்கின்றதை நம்ம எப்படி மறக்கக்கூடாது. வாழ்க்கையில எதுவும் நிரந்தரம் இல்லை,
போங்க ஐயாட்ட போங்க.
ஆ
எதுவும் கடந்து போகும், எல்லாம் மாறாது. மாற்ற ஒன்றே என்று மாறாது.
ஐயா சரிங்க.
அதனால நம்ம இருக்கக்கூடியது இன்று கஷ்டமா இருக்கலாம், இன்றைக்கு கை கூடாது இருக்கலாம், நாளைக்கு கைகூடும், நடப்பவை நல்லவையாக இருக்கும் என்பதை சொல்லி 63 நாயன்மார்கள் பாதம் திருவடியை பணிந்து அவருக்கு கிடைக்கப்பெற்ற அந்த அருள் நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று எல்லா வல்ல ஈஸ்வரை கேட்டு இந்த 108 மூலிகைப்படி அபிஷேக ஆராதனையை ஆலவாய் அர்ப்பணி மன்றத்தின் சார்பாக உங்க அடியார் மூலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று அவருடைய திருநாமத்தை சொல்லி அவர் பாதம் பணிவோமாக. ஓம் நம சிவாய, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
முடிஞ்சா? சரி
இருக்கு, அங்கே இருக்கு.
எடுத்துட்டு வரணும், தூக்கிட்டு வரணும்.
ஆமாம்,
சரி, நடந்து வந்துடும். அது மாத்தி
ஓம் நம சிவாய,
பிடிச்சி வைக்க வேண்டியதானே,
ம்,
ஓம் நம
பிடிச்சி வைக்க வேண்டியதானே.
அதான் பிரச்சனை.
சிவாய,
ஆ
ஓம் நம சிவாய,
சாமி சுத்தம் சொல்லிடலாமா? ஆ சொல்லுங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம
மக்கள் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஐயா, அல்லாத கழட்டி கழட்டி வைங்க அப்படியே வரிசையா.
சிவாய, ஓம் நம சிவாய,
மூடியை கழட்டி வைங்க.
ஓம் நம சிவாய,
ஆ ஐயா வந்து.
ரைட்.
ஓம் நம சிவாய,
நீங்கள் என்ன நிற்கிறீங்க?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
சரி, தள்ளுமா தள்ளுங்க.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.